ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த புதிய மாதத்துக்குள்ளாக உங்களை எல்லாம் நான் அன்போடு வரவேற்கிறேன். புதிய மாதத்துல கர்த்தர் புதிய கிரியைகளை செய்வார். ஆமென் சொல்லுங்க. புதிய மாதத்தில் புதிய கிருபை. ஆமென். புதிய கிரியை உங்களுக்காக அவர் செய்ய போகிறார். ரெடி ஆயிக்கோங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் நமக்கு அதிகாலை ஜெபம் இருக்கிறது. காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் B2B Family YouTube பேஜ்ல இந்த லைவ் நடைபெறும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. இன்றைக்கு கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதம் என்ன செய்ய போறார் என்பதை உங்களுக்கு 4 அடையாளத்தை கர்த்தர் காண்பிக்க ஆசைப்படுகிறார். நம்பர் 1, சங்கீதம் 111வது அதிகாரம் 2வது வசனம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகள். ஆமென். சோ இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு முதல்ல செய்ய போற காரியம் என்னன்னா, அவருக்கு சிறிய காரியம் செய்ய தெரியாதுங்க. ஏன்னா அவர் சிறிய காரியத்தை செய்வதற்கு அவர் சிறியவர் அல்ல, அவர் பெரிய தேவன், அவர் உன்னதமானவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் உங்களுக்கு பெரிய கிரியைகளை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆபிரகாம கர்த்தர் உன்னுடைய தேசத்தை விட்டு உன் இனத்தை விட்டு நீ வான்னு சொல்லி கர்த்தர் அழைத்த பொழுது எங்க போகிறோன்னு கூட ஆபிரகாமுக்கு தெரியல. ஆனா கர்த்தர் ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் கொடுத்தது அருமையான தேசம். பார்க்கும் பொழுது வனாந்தரமாய் இருந்தது. ஆனா கர்த்தர் அதை தன்னுடைய சந்ததிக்காக கொடுத்த பொழுது அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமாய் மாற்றப்பட்டது. கர்த்தர் உங்களை ஒரு இடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாருன்னா, ஒரு இடத்திலிருந்து இந்த 8 மாதங்கள் சில இடத்திலிருந்து நான் வெளியே வந்துட்டேன் சிஸ்டர், நான் என்னை கர்த்தர் பிரித்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, கர்த்தர் தான் கொண்டு வந்திருக்கிறாருன்னா, ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு கண்ணில் பார்க்கும் பொழுது என்னடா வனாந்திர மாதிரி இருக்குதே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அதை கர்த்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவார். கர்த்தர் அதை உருமாற்றுவார். அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை செய்கிற ஜனங்களாகிய உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற முதல் காரியம் என்னன்னா, இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தர் உங்களுக்கு பெரியவைகளை எப்படி செய்ய போறார்னா, இப்ப நீங்க போய்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளையும் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறாரு. கர்த்தர் உருமாற்ற போகிறார். பாருங்க, பேதுருவை கர்த்தர் அழைக்கும் பொழுது பேதுரு ஒரு மிகப்பெரிய பிரீச்சரா கர்த்தர் அழைக்கல. பேதுருவை அழைக்கும் பொழுது பேதுரு வந்து மிகப்பெரிய சபையுடைய ஃபவுண்டேஷனா கர்த்தர் பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேதுருவை கர்த்தர் அழைக்கும் போது பேதுரு எப்படி இருந்தார்னா, அவர் ஒரு மீன் பிடிக்கிறவரா இருந்தார், ஒரு சாதாரண மனிதன். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவருடைய சொந்த காரியத்துக்கே செலவிட முடியாத அளவுக்கு கடன்லயும் வேதனையிலையும் பேதுரு இருந்தாரு. ஆனா பேதுருவை அழைத்து கர்த்தர் அவரோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யும் பொழுது பேதுருவையே கர்த்தர் உருமாற்றினார். நான் இன்னைக்கு சொல்றேங்க, உங்க சூழ்நிலைகளையும் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் உங்களையும் கர்த்தர் உருமாற்றுகிற வல்லமையினால நிரப்ப போகிறாரு. கர்த்தர் ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் அனாயிண்டிங்கை கொடுக்க போறார். இதுதான் முதல் காரியம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். இந்த செப்டம்பர் மாதம் வறண்ட நிலமாய் இருக்கிற உங்க வாழ்க்கைய நீரூற்றா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறாரு. இந்த மாதம் வனாந்தரமாய் காணப்படுகிற உங்க வாழ்க்கைய கர்த்தர் அவாந்தர வெளியாக, ஒரு வயல் வெளியாக, ஒரு ஆச்சரியமான ஒரு ஃபாரஸ்டாக, காடாக கர்த்தர் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறாரு. ஆமென் சொல்லுங்க. I am going to transform. நீங்க இந்த வாரம், இந்த மாதம் கர்த்தர் இந்த செப்டம்பர்ல செய்ய போற காரியம் என்னன்னா, God is going to transform you. எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறார்னா, உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். என்னோட சேர்ந்து சொல்றீங்களா? இந்த மாதம் கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இரண்டாவதாக இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தர் செய்ய போற காரியம் சங்கீதம் 111ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்வார். ஆமென். அதிசயமான செய்கை. முதல் காரியம் பெரிய கிரியைன்றாரு. இரண்டாவது கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு செய்ய போற காரியம் என்னன்னா, அவர் எதை செய்ய ஆசைப்படுறாருன்னா அதிசயமான கிரியையை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் ஆசைப்படுகிறாரு. ஆண்டவர் செய்யறது எல்லாமே அதிசயம் தாங்க. அவருக்கு நேச்சுரலா, அதாவது சாதாரணமா இயற்கைக்கு உட்பட்டு எந்த காரியத்தையும் ஆண்டவருக்கு செய்ய தெரியாது. ஏன்னா அவர் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். உங்களுக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் செய்யணும்னு விரும்பி இருக்கிறாரு. அந்த காரியம் எப்படி இருக்கும்னு சொல்றாருன்னா, மகனே, மகளே, என் குடும்பத்தாரே, என் சகோதர சகோதரிகளை, தாய் தகப்பன்மாரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். பாருங்க, லாசரு மரித்திருக்கிறாரு, செத்து போய் 4 நாள் ஆச்சு, எல்லாம் முடிந்தது. அதுதான் லாசருவுடைய தலையெழுத்து. பாருங்க, எல்லாம் முடிந்தது. இந்த டைலாக ஏசப்பா மட்டும்தான் சொல்ல முடியும் சிலுவையில. எந்த மனுஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா கர்த்தர் இறங்கி வந்துட்டாருன்னா முடிந்ததை கர்த்தர் ரீஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஆமென். பாருங்க, இவங்க சொல்றாங்க எல்லாம் முடிஞ்சிச்சு, கல்லறையில போட்டாச்சு, கற்பாறைய அந்த கல்லை பூட்டியாச்சு, இனி ஒண்ணும் பண்ண முடியாத ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, லாசருவே வெளியே வா. இன்னைக்கு நீங்க எல்லாம் முடிந்தது என்ற ஒரு நிலைமையில இருக்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சு, எவ்ரி திங் பினிஷ்டு, எல்லாமே ஜீரோல இருக்கின்ற நிலைமையில நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தான் சொல்றாரு, என் பிரியமான குடும்பத்தாரே, எல்லாம் முடிந்தது இல்லப்பா, உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எல்லாம் முடிந்தது எதற்குனா உன் கடனுக்கு, எல்லாம் முடிந்தது எதற்குனா உன் வேதனைக்கு, எல்லாம் முடிந்தது எதற்குனா உன்னுடைய கண்ணீருக்கு. கர்த்தர் சகலத்தையும் ரீஸ்டார்ட் பண்ண போகிறார். கமெண்ட் பண்ணலாமா? Restart, restart, restart. எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து நீங்க சத்தமா உங்க வீட்டுல சொல்லுங்க. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ கர்த்தர் அதை அப்படியே கனப்படுத்துவாருங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முதல் மாதத்துல முதல் நாள்ல நீங்க வாய்களை திறந்து சொல்லுங்க, God restart, God restart my life, God restart my business, God restart my ministry, God restart my finance. கர்த்தாவே சகலத்தையும் சகலத்தையும் நீங்க ரீஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணலாமா? Restart in the name of Jesus, restart in the name of Jesus, restart in the name of Jesus. ஆமென். திரும்பவும் சொல்றேங்க, எல்லாம் முடிந்ததென்று அப்பா சொன்னா மட்டும்தான் முடியும், நீங்க சொன்னா முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறாரு. மரித்தாலும் ஜீவனை கொடுக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். இன்னைக்கு சொல்றேன், லாசருவை போல எந்த யாராவது ஒரு நிலைமையில இருந்திருக்கிறீர்கள் என்றால், 8 மாதம் ஆயிடுச்சு, இனி திரும்ப என் வாழ்க்கையில எதுவும் துளிர்க்காது என்ற ஒரு நிலைமையில இருந்தீர்கள் என்றால், எனக்குள்ள ஆண்டவர் ஒரு வார்த்தையை வைக்கிறாரு. கர்த்தர் பிள்ளை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. யாரெல்லாம் எனக்கு பிள்ளை இல்லையே ஆண்டவரே என்று வேதனையோடு இணைந்திருக்கிறீங்களோ, மகனே மகளே, கர்த்தர் உன் வாழ்க்கைய ரீஸ்டார்ட் பண்ணுகிறாரு. கர்த்தர் இனி இல்ல, எல்லாம் முடிந்ததுன்ற நிலைமைய மாத்தி உங்க வாழ்க்கையில சகலத்தையும் கர்த்தர் ரீஸ்டார்ட் பண்ணுகிறாரு. ஆமென். திரும்ப சொல்லலாம், லார்ட் ரீஸ்டார்ட். என் வாழ்க்கையில திரும்ப நீங்க ஆரம்பிங்கப்பா. ஆமாங்க, இந்த முதல் நாள்ல ஜஸ்ட் சரண்டர், ஆண்டவர்கிட்ட கரத்துல கொடுத்துருங்க. அப்பா நீங்க பாத்துக்கோங்கப்பா, நீங்க நடத்துங்கப்பா. ஆமென். சோ முதலாவது பெரிய கிரியைகளை செய்வார், ரெண்டாவது அதிசயமான கிரியைகளை செய்வார், மூன்றாவது கர்த்தர் என்ன செய்ய போறார் இந்த செப்டம்பர் மாதம். சங்கீதம் 111ஆம் அதிகாரம் 5வது வசனம் வேதம் சொல்லுகிறது, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பாரு. இந்த செப்டம்பர் மாதம் அவர் உங்களுக்காக செய்த உடன்படிக்கையை அப்பா நினைவு கூறுகிறார். ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? Lord, remember the covenant. Lord, remember the covenant. Amen. கர்த்தர் உங்க மேல அவர் போட்ட கவனன்ட்டை ரிமெம்பர் பண்ணுகிறாரு. என்ன கவனன்ட் போட்டாரு தெரியுமா? உங்க மேல சாபத்தை உடைக்கிறேன் என்ற கவனன்ட்டை போட்டிருக்கிறாரு. என்ன கவனன்ட் போட்டிருக்கிறாரு தெரியுமா? 2000 வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில உன் கடனை அவர் சுமந்து தீர்த்தார் என்ற ஒரு கவனன்ட், ஒரு உடன்படிக்கைய, ஒரு கான்ட்ராக்ட் அப்பா சைன் பண்ணியிருக்கிறாரு. வேற என்ன கவனன்ட்ட போட்டிருக்கிறாரு தெரியுமா? உங்க மேல பிசாசு அதிகாரம் செலுத்த முடியாது என்ற ஒரு கவனன்ட்ட, ஒரு கான்ட்ராக்ட போட்டிருக்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேல என்ன கவனன்ட் போட்டிருக்கிறாரு தெரியுமா? வேதாகமத்துல என்னெல்லாம் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதோ சகலமும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்காக நடக்கும்படியாக கர்த்தர் ஒரு கான்ட்ராக்ட், ஒரு பத்திரத்தை சைன் பண்ணியிருக்கிறாரு. கர்த்தர் அதை திரும்பவும் நினைவு கூறுகிறார். மகனே மகளே, 2025ல என் குடும்பத்தாரே, உங்க பிசினஸ்க்காக உங்க ஊழியத்துக்காக கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அவைகளை கர்த்தர் நினைவு கூறுகிறார். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்களேன், உள்ளத்துல இருந்து சொல்லுங்க, Lord remember me, Lord remember me. ஆமாங்க, சில நேரத்துல நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லணும், அப்பா என்னை நினைவு கூறுகிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில நீங்க ஏன் ஜாயின் பண்ணிருக்கிறீங்க, ஏன் இத்தனை பேர் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஏன் YouTubeல பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார் என்பதற்கு இதுதாங்க ஒரு பெரிய சாட்சி. ஆமென். திரும்பவும் சொல்றேன், கர்த்தர் உங்களை நினைவு கூறுகிறார். ஆமென். நீங்க இத்தனை நாள் சொல்லலாம், என் ஜெபத்துக்கு பதில் வரலையே சிஸ்டர், இன்னைக்கு கர்த்தர் நினைவு கூறுகிறார். என் உபவாசத்துக்கு ஒரு பதில் வரலையே சொல்லலாம், கர்த்தர் உங்களை இன்றைக்கு நினைவு கூறுகிறார். God is remembering you right now. உங்க குடும்பத்தை மாத்திரம் அல்ல, உங்க பிள்ளைகளை மாத்திரம் அல்ல, உங்க கணவரை மாத்திரம் அல்ல, உங்களை சுற்றி இருக்கிற உங்க பிசினஸ், உங்க ஊழியம், இந்த நீங்க உங்க கையில எதெல்லாம் நீங்க செய்யறீங்களோ, கையிட்டு எந்தெந்த காரியத்தை செய்யறீங்களோ அவை அனைத்தையும் கர்த்தர் நினைவு கூறுகிறார். ஆமென். சொல்லுங்க, Lord remember me. Amen. So நான்காவதாக கர்த்தர் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செய்ய போகிற காரியம் என்னன்னா, சங்கீதம் 111ஆம் அதிகாரம் 6வது வசனம் வேதம் சொல்லுகிறது, ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு கொடுப்பார். ஆமாங்க, இந்த தேசம், இந்த பட்டணம், இந்த இந்திய தேசம், இந்த ஸ்ரீலங்கா, இந்த இங்கிலாந்து, இந்த லண்டன், நீங்க எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அந்தந்த ஏரியாவுல, அந்தந்த பட்டணத்துல, அந்தந்த ஜாதிகள், அந்தந்த நேஷன்ஸ்ல இருக்கிற சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க அந்த தேசத்துல அடிமையா இருக்கும்படி கர்த்தர் உங்களை அனுப்பவில்லை. நீங்க இருக்கிற பட்டணத்துல மனிதர்களுக்கு பயந்து அடிமையா இருக்கும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொள்ளுங்க, கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காரியத்துக்கு நீங்க அடிமையா இருப்பது, பாவத்துக்கு அடிமையா இருப்பது, வேசித்தனம், விபச்சாரம், விக்கிரக ஆராதனைக்கு அடிமையா இருப்பது, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையா இருப்பது கர்த்தருக்கு பிடிக்காது. கர்த்தர் சொல்றாரு, மகனே நீ விடுதலையாக போகிறாய், நீ விடுதலையாக போகிறாய். கமெண்ட் பண்ணுங்க, விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆமென். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு ஃப்ரீடமை ரிலீஸ் பண்ண ஆசைப்படுகிறாருங்க. நீங்க உங்க பட்டணத்துல உங்களுடைய நன்மை எங்கெல்லாம் பிசாசு கட்டி வைத்திருக்கிறானோ, இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தர் அனைத்து நன்மைகளையும் கட்டவிழ்ப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க? சொல்லுவோமா? I receive it in the name of Jesus. Comment பண்ணுங்க, I receive it என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கு மேலாக ஏசப்பா ஒரு ஊழியக்காரியா நான் ஜெபிக்கிறேன். எதெல்லாம் இவங்க வாழ்க்கையில இந்த 8 மாதங்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறதோ அவைகள் அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டவிழ்க்கப்படுவதாக என்று கட்டளை கொடுக்கிறேன். ஆமென். யாரெல்லாம் I receive it comment பண்ணிருக்கிறீங்களோ ஒவ்வொருவருக்கும் மேலாக கர்த்தர் நன்மைகளை ரிலீஸ் பண்ணுகிறத நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, தமது கிரியைகளின் பலத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்துவார். ஆமென். இன்னைக்கு இந்த லைவ்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க நினைக்கிறீங்க நீங்க வணங்குற தெய்வம் சாதாரண தெய்வம் என்று. இயேசு ஒரு சாதாரண தெய்வம் அல்ல மகனே மகளே. அவர் அவருடைய பலத்தை காண்பிக்கிற நேரம் வந்துவிட்டது. இந்த செப்டம்பர் மாதம் you are going to see the greatness of your Lord. உன் தேவனின் மகிமையை, உன் தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை உன் கண்ணார நீ பார்க்கிற நேரம் வந்துவிட்டது. ஐ சொல்லுவோமா? I receive it, I receive it, I receive it. கர்த்தர் இந்த மாதம் பிரியமானவர்களே, இந்த 8 மாதம் பிசாசு எதெல்லாம் பிடிச்சு வச்சு உங்களை ஆட்டி படைத்தானோ, கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதம் நீ அசுத்தாவிகளை ஆட்டி படைக்க போற, நீ அசுத்தாவிகளை கட்ட போற, இனி உன் நன்மைகள் கட்ட முடியாத அளவுக்கு கர்த்தர் கட்டவிழ்க்க போகிறாரு. மனுஷன் கட்டவிழ்த்தா திரும்ப ஈஸியா கட்டிடலாங்க. உன்னதமான தேவனுடைய கரம் உங்க நன்மைகளை கட்டவிழ்த்தால் இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா கூட அதை திரும்ப கட்ட முடியாது. எவ்வளவு பெரிய பிசாசு நரகத்திலிருந்து எழும்பி வந்தாலும் கர்த்தர் கட்டவிழ்த்த நன்மைகளை திரும்ப கட்ட முடியாது. இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களுக்கு கர்த்தர் திட்டமும் தெளிவுமா சொல்லுகிறார், மகளே, இந்த செப்டம்பர் மாதம் உன்னுடைய நன்மைகள், உன்னுடைய லாபங்கள், உன்னுடைய ஆர்டர்ஸ், உன்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்காக கட்டவிழ்க்கப்படும் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த 4 காரியம் இந்த செப்டம்பர் மாதம் ஆண்டவர் செய்ய போறாருங்க. நம்பர் 1, கர்த்தர் பெரிய கிரியைகளை செய்வார். நம்பர் 2, கர்த்தர் அதிசயமான கிரியைகளை செய்வார். நம்பர் 3, கர்த்தர் உங்களை ரிமெம்பர் பண்ணுகிறார். லார்ட் உங்களை ரிமெம்பர் பண்ணுகிறார். நம்பர் 4, கர்த்தர் கட்டப்பட்ட அனைத்து சுதந்திரங்களை கர்த்தர் கட்டவிழ்க்க ஆயத்தமாய் இருக்கிறார். அவருடைய கையின் பலத்தை நீங்கள் இந்த மாதம் பார்க்க போகிறீர்கள். விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? நான் கர்த்தருடைய அபிஷேகத்தை என் சரீரத்துல நான் உணர ஆரம்பிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தின் வல்லமைய நீங்க பார்க்க போகிறீங்க. சொல்லுங்க, ஏசப்பா உம்முடைய கரத்தின் வல்லமைய என் கண் காணும்படி செய்யுங்கப்பா, என் கண் காணும்படி செய்யுங்கப்பா. ஆமென். சொன்ன ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் கிரியை செய்ய போகிறாரு. கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, என்னோடு இந்த லைவ்ல இணைந்த ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறப்பா. இந்த 4 காரியங்களை இந்த செப்டம்பர் மாதம் செய்யுங்க. பெரிய கிரியைகளை செய்யுங்க, அதிசயமான கிரியைகளை செய்யுங்க, உடன்படிக்கையை நினைவு கூறுங்க. ஆண்டவரே, என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நினைவு கூறுங்க. ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறபடி கட்டப்பட்ட அனைத்து நன்மைகளையும் ஆண்டவரே நீங்க கட்டவிழ்த்து தாங்கப்பா. உம்முடைய பிள்ளைங்க இந்த மாதம் ஆண்டவரே உயிருள்ள சாட்சிகளாய் நிக்கணும். யாரெல்லாம் நான் செத்தா நலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்றாரு, நீ சாகிறதுக்கு உருவாக்கப்பட்டவன் அல்ல, அநேகருக்கு வாழ்வை கொடுக்க உருவாக்கப்பட்டவன். அந்த வேர்டை சொல்லாதீங்க. கர்த்தர் அதை அருவருக்கிறாரு. கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. இந்த மாதம் இந்த 4 கிரியைகளை கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் மேலாக உம்முடைய வலது கரத்தின் கிரியைகளை, பலத்தின் கிரியைகளை நீங்க செய்து முடிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமான குடும்பத்தாரே, என் பிள்ளைகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, உங்களுக்காக கர்த்தர் செய்ய போற கிரியைகளை வேதம் சொல்லுகிறது. இங்க அங்க அலைந்து திரிந்தல்ல, அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்க. His presence will work for you. அவருடைய பிரசன்னம் உனக்காக கிரியை செய்யும். நீங்க கர்த்தரிடத்துல தரித்திருங்க, விலகிராதீங்க. திரும்ப ஆண்டவர் உங்ககிட்ட அதுதான் சொல்றாரு, நிலைத்திரு மகளே, நிலைத்திரு. போதும் ஆண்டவரேன்னு சொல்லாதீங்க, செத்தா நலமா இருக்கும்னு சொல்லாதீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் யாருக்கோ பேசிக் கொண்டிருக்கிறாரு, இனி எதுவுமே என் வாழ்க்கையில நடக்காதுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, நிலைத்திரு, விசுவாசத்துல இரு, பிடிவாதமாயிரு. எத்தனையோ காரியத்துல நம்ம வாழ்க்கையில நம்ம பிடிவாதமா இருக்கோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையில பிடிவாதமா இருங்க. கர்த்தரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று வேதம் சொல்லுகிறது. அப்பானால முடியாதது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த செப்டம்பர் மாதம் உனக்காக கர்த்தர் தன்னுடைய வலது கரத்தின் பலத்தை அவர் கட்டவிழ்க்கிறத நீங்க பார்க்க போகிறீங்க. The presence of God will work for you. Amen. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. நாளை காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் தடைகளை உடைக்கிற ஜெபம் B2B Family என்கிற YouTube பேஜ்ல நடக்கும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. திரும்பவும் 11:30 மணிக்கு இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தருடைய வலக்கரத்தின் வல்லமையை அனுபவிக்க ஆயத்தமாகிக் கொள்ளுங்க. God bless you all. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you so much for joining.